யார் லைட்லாம் ஆஃப் பண்ணது? சத்தம் எங்க இருந்து வருதுன்னு தெரியலையே. அப்பா, எல்லாரும் இதை கேட்டு தான் எந்திரிச்சிங்களா?
ஆமாடா, இந்த சத்தம் கேட்டு தான் நாங்க எல்லாருமே வந்தோம். ஆனா அந்த சத்தம் எங்கிருந்து வருதுன்னு தெரியலையே.
சத்தம் அந்த சோஃபாக்கு பின்னாடியில இருந்து வருது.
டேய் இல்லடா. டேய், நம்மள பயமுறுத்துச்சே அந்த மாதிரி இருக்குமோ?
அந்த மாதிரி இருந்தா இப்படியே ஓடிடுவோம்.
இருடி, என்னன்னு பார்க்க வேணாமா? தேவா, நீ போய் பாரு.
சரிங்க பெரியமா.
அண்ணா இருண்ணே, நான் போய் பார்க்கறேன்.
இரு அசோக், வாங்க எல்லாரும் போவோம்.
ஐயோ, யாரு? யார் இவன்?
டோர் லாக் ஆயிருக்கு, இவன் எப்படி உள்ள வந்தான்?
ஆனா இவன் அப்படியே வந்தாலும் யார் இவனை கட்டி போட்டிருப்பா?
டேய் அசோக், முகம் தெரியாம இருக்கிறதுக்காக கருப்பு துணியால முகத்தை மூடி வச்சிருக்காங்க பாருடா.
இது ஒருவேளை கனகாவோட வேலையா இருக்குமோ? ஆளை வேற காணும். இவன் யாரா இருப்பான்?
எங்க அப்பாவை காணோமே.
மாமா மட்டுமா காணோம்? துர்காவையும் தான் காணோம். நல்ல வேளை கனகான்னு சொல்லி தொலைச்சிருப்போம்.
பெரியவரு கொஞ்சம் அதிகமா குடிச்சிட்டு தூங்கிட்டு இருக்காரு.
இது நம்ம காணாம போன.
தொடாதீங்க தொடாதீங்க,
என்ன?
டேய்,
இது நமக்கு யூஸ் ஆகும். இருங்க.
டேய், இதெல்லாம் நம்ம வீட்டு நகைங்கடா.
அப்ப இவன் கண்டிப்பா திருட தான் வந்திருப்பான். ஆனா யார் இவனை கட்டி போட்டாங்கன்னு தெரியலையே.
யார் இத பண்ணிருப்பா?
அண்ணி, வேற யாரு, எல்லாம் என் அண்ணனா தான் இருக்கும். நம்ம வீட்டில் திருடனை பிடிக்கிற துணிச்சல் அவருக்கு மட்டும் தானே இருக்கு.
ஐயோ தம்பி, அவர் தான் குடிச்சிட்டு நல்லா தூங்கிட்டு இருக்காருல்ல, அவர் எப்படி திருடனை புடிச்சிருப்பாரு?
அப்ப இவனை கட்டி போட்டது யாரா இருக்கும்?
அப்பன்னா நிச்சயமா இது கனகாவோட வேலையா தான் இருக்கும். அவ தான் இவனை கை காலெல்லாம் கட்டி போட்டிருப்பா. ஆனா அவளை ஆளை காணுமே. இப்பதான் கௌரி வந்து ஒரு சம்பவம் பண்ணி முடிச்சா, அதுக்குள்ள அடுத்ததா இது ஒன்னும் திருடனை கட்டி போட்ட கதையா தெரியல, வேற என்னமோ இருக்கு.
அசோக், கட்ட அவுத்தோட சொல்றான் போல இருக்கு.
கட்ட அவுத்து விட்டுருங்க. உங்க தலையில ஒரு போடு போட்டு ஓடிடுவான்.
அண்ணி, சும்மா இருங்க அண்ணி.
டேய் சும்மா இருடா.
என்னங்க
தேவனே, ஒரு கை பிடிங்க, இதை தொடாம வாங்க.
டேய் டேய் பாத்துடா, பாத்து.
வேண்டாம்.